குவைத், கத்தார், சவுதி, அமீரகம் போன்ற நாடுகள் இஸ்ரேலை மிக கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. பதினாறாயிரத்தி இரநூறு நபர்கள் இப்போ வரைக்கும் இறந்திருக்கிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் நூறு கிலோ போதைப் பொருளை கடத்த முயன்ற எட்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் டிக்டாக் தடை செய்யப்பட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய நண்பர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் அது சம்பந்தமான எந்த ஒரு அஃபிஷியலான அப்டேட்டும் வந்து வரலை. டிக்டாக் எப்பொழுதும் போல தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. உள்துறை அமைச்சகம் குவைத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்களில் தவறான கருத்துக்கள், மத ரீதியான அல்லது அரசு ரீதியான மன்னர் குறித்த எந்த தகவல்களை பகிர்ந்தாலும் அதை தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. இரண்டாவது செய்தி, குவைத்திற்கு கடல் வழியாக நூறு கிலோ போதை மருந்தை எடுத்துகிட்டு வந்த எட்டு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தினுடைய கோஸ்ட் கார்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் கடல் வழியாக போதைப் பொருள் கடத்தல் நடத்தப்பட இருக்குது. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி கடலை வந்து ரொம்பவே தீவிரமாக கண்காணிச்சிருக்காங்க. எட்டு நபர்கள் ஒரு போட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த போட்டை செக் பண்ணதில் அதில் பேரல் பேரலாக போதை மருந்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நூறு கிலோ மொத்த மதிப்பு இன்னைக்கு ரேட்டுக்கு இருபது லட்சம் தினார் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் இந்த போதைப்பொருள் வழக்கில் சிக்கினாங்கன்னா அவங்க உருத்தெரியாமல் அழிக்கப்படுவாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. எட்டு நபர்கள் சிக்கியிருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அடுத்த செய்தி, இஸ்ரேல் பலஸ்தீன் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆயிருச்சு. இன்னை வரைக்கும் அந்த அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எந்த ஒரு நாட்டாலையும் முன்னெடுக்கப்படலை. கத்தார் வந்து ரொம்பவே முயற்சி பண்ணி ஒரு ஏழு நாட்கள் வந்து அமைதியாக போர் நிறுத்தம் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. அதற்கு பிறகு மீண்டும் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் மொத்தமாக பதினாறாயிரத்தி இரநூறு நபர்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க காசா பகுதியில் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஏழாயிரம் குழந்தைகள் இருப்பாங்க, பெண்கள், வயதானவர்கள்லாம் நிறையா இறந்துருக்காங்க அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமே இஸ்ரேல் நாட்டிற்கான எல்லா தடைகளும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கத்தார், சவுதி, அதே போல் அமீரகம் போன்ற நாடுகளும் உடனடியாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி வந்து ஒன்று கூடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் பலஸ்தீன் போரில் நெத்தன்யாகு அவர்கள் தவறான கொள்கைகள் மூலமாக மக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறதா இஸ்ரேலினோட எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் பதினாறாயிரத்தி இரநூறு அப்பாவிகளை தான் வந்து கொன்றிருக்காங்களே தவிர இஸ்ரேல் வந்து ஹமாஸில் இத்தனை நபர்கள் இந்த தலைவர்களெல்லாம் கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வெளியிடுங்க அப்படின்ட்டு இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர்களே வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் இஸ்ரேலினுடைய இராணுவத்தை தேவையே இல்லாமல் வந்து இந்த போரில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே, அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்கள் ஐம்பது சதவீதமானவர்கள் வந்து போர் அனுபவமே இல்லாதவங்க, அவங்களுக்கு பயம் அப்படிங்கிற ஒரு நோய் தான் தற்பொழுது இருக்குது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க.